நார்ச்சத்து நல்லாவே இருக்குது. மற்ற ஃபீட்ஸை கம்பேர் பண்றப்ப மக்காச்சோள புண்ணாக்கு CSR feeds மக்காச்சோள புண்ணாக்குல நார்ச்சத்து அதிக அளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
15 வருஷமா வந்து மாட்டு தீவன தொழிலில் இருக்கோம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா CSR ஃபீட்ஸுங்கிற பேரில் மக்காச்சோள புண்ணாக்கு வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Udhaya Agri channel. 15 வருட பாரம்பரியமான ஒரு மாட்டு தீவன கம்பெனி CSR தமிழகத்திலேயே முதல் முறையாக மக்காச்சோளத்துல வந்துட்டு புண்ணாக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு அந்த மக்காச்சோள புண்ணாக்கு வந்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது, அதுல என்னென்ன நியூட்ரியன்ட் இருக்குது, சோ அது எப்படியெல்லாம் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பார்க்க போறோங்க. ஃபைபர் ரிச் வந்து அதிகமா இருக்குது. நார்ச்சத்து வந்து ஒரு மாடு வந்து ஜீரண சக்தி எவ்வளவு தூரம் ஆகுதோ அவ்வளவு தூரம் வந்து மில்க் ஈல்டு, அந்த பாலினுடைய அளவு வந்து அதிகரிக்கும் இல்லைங்களா? சோ அந்த நார்ச்சத்து வந்து இந்த மக்காச்சோள புண்ணாக்குல அதிக அளவே இருக்குதுங்க. நல்ல கறவை திறன் உள்ள மாடு அதிகமான பால் கொடுக்கணும். ஜெர்சி, HF எதுவா இருந்தாலுமே அதிக அளவு நம்ம பால் ப்ரொடக்ஷன், அந்த மில்க் ஈல்டு வந்து அதிகப்படுத்துவோம். சோ அந்த மில்க் ஈல்டு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப நம்ம வந்துட்டு தேவையில்லாத அதிகமான யூரியா கலந்த தீவனங்கள் வந்து நம்ம கொடுப்போங்க. பட் இந்த மக்காச்சோள புண்ணாக்கு பாத்தீங்கன்னா 100% வந்துட்டு நேச்சுரல், இயற்கையாகவே இருக்கக்கூடியது தாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே வந்துட்டு அதுல ஆட் பண்றது இல்ல. சோ மில்க் ஈல்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது. எத்தனை நாளுக்குள்ள இன்க்ரீஸ் ஆகுது இந்த ஃபீட் கொடுத்த மில்க் ஈல்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்திலேயே தெரியுதுங்க. மக்காச்சோள புண்ணாக்கு கொடுத்த ஒரு வாரத்துல இருந்தே வந்துட்டு உங்களுக்கு SNF ஆகட்டும், ஃபேட் ஆகட்டும் இன்க்ரீஸ் ஆகுறது வந்து நல்லாவே நீங்க வந்து மில்க் சொசைட்டில பில் கொடுப்பாங்கல்ல, சோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கிற பில்லு, ஒரு வாரத்துக்கு பின்னாடி இருக்கிற பில்லுமே நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல SNF வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிருக்குது, ஃபேட் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிருக்குதுன்னு உங்களுக்கு 100% தெரியுங்க. நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் வந்து மக்காச்சோள புண்ணாக்குங்க, ஆயில் எடுத்தது. சோ மக்காச்சோள மாவு வந்து நம்ம எப்பவுமே மாத்தி கொடுக்கறப்ப எப்படி கொடுப்போம், நல்லா வேக வச்சு ஒரு கூல் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மாட்டுக்கு கொடுப்போம். பச்சை மாவு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அது ஏன் அப்படி கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அதுல வந்து ஆயில் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுப்பாங்க. பட் இப்ப இந்த இதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆயில் எடுத்துடுறாங்க. சோ ஆயில் எடுத்துட்டு இது வந்து புண்ணாக்கு பதத்துல இருக்குது இல்லைங்க. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதுமே கிடைக்குதுங்க. அதிகமா ஆகணும்னா நார்ச்சத்து வந்து ரொம்ப அவசியம் இல்லைங்களா? அந்த ஃபைபர் கண்டென்ட் எவ்வளவு தூரம் நீங்க வந்துட்டு நார்ச்சத்தை கொடுத்து டைஜஸ்ட் அந்த ஜீரணம் ஆகுதோ அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு மில்க் ஈல்டு வரும். சோ சாதா புண்ணாக்கு நீங்க மத்த புண்ணாக்கா இருக்கட்டும், பருத்தி புண்ணாக்கா இருக்கட்டும், தேங்காய் புண்ணாக்கா இருக்கட்டும், கடலை புண்ணாக்கா இருக்கட்டும், கிட்டத்தட்ட அதை ஊற வச்சு ஒரு 6 மணி நேரம் கழிச்சுதான் நீங்க வந்து மாட்டுக்கு கொடுப்பீங்க. பட் இந்த மக்காச்சோள புண்ணாக்கு ஒரு அதிகபட்சமா ஒரு 2 மினிட்ஸ் தாங்க. ஒரு 5 லிட்டர் தண்ணியில ஊற வச்சீங்கன்னா 1 கிலோ புண்ணாக்கு போட்டு அந்த 5 லிட்டர் தண்ணியுமே அப்படியே அப்சர்வ் பண்ணி என்டையர் எப்படி சொல்றதுன்னா 5 5 அப்படியே ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி ஒரு 2 to 3 மினிட்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ரெடி ஆகிருது. ஒரு 6 ஹவர்ஸ் ஒரு 5 ஹவர்ஸ் வந்துட்டு அதை ஷோக் பண்ணணுங்கிற ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. புது ப்ராடக்ட் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கால்நடை விவசாயிகள் வந்து யோசிப்பீங்க. நீங்க யோசிக்கவே வேணாங்க. இப்ப இந்த வாரத்துல நீங்க வந்து இந்த புண்ணாக்கு கொடுக்காதுக்கு முன்ன சொசைட்டில வந்து பேப்பர்ல வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பால் ஊத்துறப்ப ஒரு ஷீட் கொடுப்பாங்க. அதுல மில்க பத்தின அந்த பாலை பத்தின எல்லா டீட்டெயிலுமே இருக்கு. ஃபேட்டு, எஸ்என்எஃப் எல்லாமே இருக்கு. சோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கிறத அந்த ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி புண்ணாக்கு கொடுக்க ஆரம்பிச்ச 7 நாள் கழிச்சு அந்த ஷீட்ல எஸ்என்எஃப் ஃபேட்டு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு 2 மடங்கு, சரிங்களா, 2ல இருந்து 5 மடங்கு டெஃபினெட்லி உங்களோட மில்கோட ஃபேட்டு, எஸ்என்எஃப் மில்கே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இதை வந்து லைவா நீங்களே வந்து பாப்பீங்க. வித்தின் 7 டேஸ்ல இதோட ரிசல்ட்.
வணக்கம், நான் ரங்கராஜுங்க. சிஎஸ்ஆர் ஃபீட்ஸ் என்னோடது. இப்போ வந்து நாங்கள் 15 வருஷமாக வந்து மாட்டுத் தீவன தொழிலில் இருக்கோம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் ஃபீட்ஸ்ன்ற பேரில் மக்காச்சோள புண்ணாக்கு வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதனுடைய முக்கியமான லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 கிலோ புண்ணாக்கு 5 லிட்டர் தண்ணி ஊற்றுனா 2 நிமிஷத்தில் 6 கிலோவா உபரி கிடைக்குது. இதனால மக்களுக்கு என்ன, விவசாயிகளுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, 1 கிலோ செலவுலேயே 6 கிலோ தீவனம் மாட்டுடைய வயிற்றுக்குள்ளே போகிற அளவுக்கு வந்து செலவு கம்மியாகுது. ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் இதுங்க. மற்ற தீவனத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா, நம்ம தீவனத்தில் எந்த விதமான கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லை. 100% நேச்சுரல். இது வந்து நாங்கள் எழுத்துப்பூர்வமாகவே எங்களுடைய பேக்கில் வந்து நாங்கள் உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். ஃபேட்டு எஸ்என்எஃப் இது வந்து கண்டிப்பாக ஒரு லிட்டருக்கு 2 ரூபாயிலேருந்து 3 ரூபாய் கூடுதலாக விவசாயிகளுக்கு கிடைக்கும். இவர் பேர் ரகுபதிங்க. இவர் வந்து நம்ம பொள்ளாச்சி ஏரியாவுடைய டீலருங்க. இவர் வந்து பொள்ளாச்சியிலேருந்து கிணத்துக்கடவு வரைக்கும் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் எங்களுடைய தொலைபேசி எண்ணை கீழே கொடுத்துருக்கோம். எப்போ இவர் காண்டாக்ட் பண்ணாலும் நேரடியாக இவரே கொண்டு வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணிடுவார். பொள்ளாச்சி சுற்று வட்டார எல்லா கடைகள்லையும் எங்களுடைய தீவனம் கிடைக்குங்க. தொடர்புக்கு கீழே கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.
சிஎஸ்ஆர் ஃபீட்ஸ்ல மக்காச்சோள புண்ணாக்கு என்னென்ன குவான்டிட்டியில அவைலபிளா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 kilo bag, 20 kilo bag. So இந்த 2 குவான்டிட்டிலையுமே அவைலபிளா இருக்கு. கால்நடை விவசாயிகளுக்கு ரொம்ப ஈஸியா தூக்கிட்டு போற மாதிரி பேக் பாருங்க. மழை அடிச்சாலும் காத்தடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் எதுவுமே ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருக்கு பேக்கிங் எல்லாமே.
நல்லா பிராண்டடா இருக்கு. பால் பண்ணையாளர்களாகட்டும், ஒரு 10 மாடு வச்சிருக்கிறவங்களாகட்டும், 5 மாடு வச்சிருக்கிறவங்களாகட்டும், இல்ல பெரிய பண்ணை வச்சிருக்கிறவங்களாகட்டும், இல்ல சின்ன சின்ன ஒரு 2 மாடு 3 மாடு வச்சிருக்கிறவங்களாகட்டும், இப்போ உங்ககிட்ட மக்காச்சோள புண்ணாக்கு வந்து கேக்குறாங்க, தீந்து போச்சு, இல்ல புதுசா வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. நீங்க எந்த சமயத்துல அவங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
அவங்க கேட்ட உடனேயுமே நாங்க வந்து சில்லறையா கேட்டாலும் மொத்தமா கேட்டாலும் அவங்க தோட்டத்துக்கே உடனடி டெலிவரி நாங்க கொடுப்போம்.
உடனடி டெலிவரி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
உடனடி டெலிவரி.
சோ இப்ப இந்த ஒண்ணு சொல்லியிருக்கீங்க, 1 கிலோ புண்ணாக்கு வந்து 5 லிட்டர் தண்ணியில போறப்ப சோ வித்தின் 2 to 3 மினிட்ஸ்ல வந்துட்டு ஃபுல்லா ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அது இப்ப லைவா நம்ம பார்க்கலாங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. பாருங்க, 200 கிராம் புண்ணாக்கு போடுறேன். இதுக்கு 1 லிட்டர் தண்ணி ஊத்துனா 5 மடங்கு கண்டென்ட் ஆகும். பாருங்க, ஒரு 20 நொடியில, ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க, ஒரு 20 நொடியில சீக்கிரமா கரையும்.
இதே நம்ம ஒரு பருத்தி புண்ணாக்கு போட்டாலும், தேங்காய் புண்ணாக்கு போட்டாலும், கடலை புண்ணாக்கு போட்டாலும் வித்தின் ஒரு 6 ஹவர்ஸ் ஆகாது ஊறி இந்த மாதிரி வெளியே வர்றதுக்கு. பட் இது பாருங்க, 3 to 4 மினிட்ஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு 3 to 4 minutes கூட கிடையாது, வித்தின் 2 மினிட்ஸ்ல வந்துட்டு எவ்வளவு தூரம் வந்திருக்கு பாருங்களேன். ஒரு 200 கிராம் புண்ணாக்கு 1 லிட்டர் தண்ணியில எப்படி ரியாக்ட் பண்ணிக்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட சேம் அதே தான். ஒண்ணு 223 இருக்கு பாருங்க. புழிஞ்சு காட்டுங்கண்ணா. அப்படியே அப்படியே வந்துட்டு
ஒரு 20 நொடியிலேயே இது கரைஞ்சிருச்சு பாத்தீங்களா?
ஒரு பால் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பாத்தீங்கன்னா நிறைய எனர்ஜி தேவை. எனர்ஜி அப்படிங்கிறது என்னன்னா கலோரிஸ். இந்த மக்காச்சோள புண்ணாக்கு நீங்க யூஸ் பண்றப்ப கிட்டத்தட்ட 4500 கலோரிஸ் வந்துட்டு நீங்க இமீடியட்டா வந்துட்டு உங்க மாட்டுக்கு வந்து எனர்ஜி ஆகுதுங்க. அப்ப பால் கறக்க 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 மாடு வந்து டல்லாகவே ஆகாதுங்க, நல்லா இருக்கு, அருமையா இருக்கும். கால்நடை தீவனம் அப்படின்னா ஃபேட்டு தாங்க ரொம்ப முக்கியம். ஸோ ஃபேட்டு வந்து எவ்வளவு தூரம் நீங்க வந்துட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு பாலுடைய தரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லைங்களா? அப்ப இதுல எவ்வளவு பர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது, என்ன எடுத்தது போக அப்படின்னு பாத்தீங்கன்னா 6% வந்துட்டு கொழுப்பு சத்து இருக்குது. இந்த 6% கொழுப்பு சத்து என்ன பண்ணுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட பாலோட தரத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஃபேட்டு, SNF இது எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுது வித்தின் 1 வீக்லிங்க.
ஒரு 10 டேஸுங்க, பெருசா தேவையில்லை, ஒரு 10 நாள் கொடுங்க. கண்டிப்பா லைவா ரிசல்ட் நீங்க பாப்பீங்க. பாலோட ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதா இருக்கட்டும், ஆகிறதாகட்டும், டெஃபினெட்லி நீங்க லைவா வந்துட்டு இதை பாப்பீங்க. ஆனா 10 நாள் கொடுக்கணுங்க. ஒரு மூட்டை எடுத்து 10 நாள் யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் தெரியுங்க. நிறைய வேற வேற தீவனம் கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்க ஐயா, புதுசா வந்து நீங்க இந்த தீவனத்தை வாங்குறப்ப கண்டிப்பா அது வந்து சாப்பிடாது இல்லைங்களா? எப்படி பழக்கப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொடுக்குற தீனி கூட டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஒரு கால் கால் கிலோ போடுங்க, 100 கிராம் போடுங்க, 200 கிராம் போடுங்க. அப்ப என்ன ஆகுன்னா ஒரு 10 நாளுக்குள்ள இதை டேஸ்ட் புடிச்சு போயிரும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு இதை சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஆமாங்க, ஆமாங்க. புது ப்ராடக்ட் வந்து அக்செப்ட் பண்ணாது. பட் நீங்க வந்து ரெகுலரா. ஆமாங்க, மக்காச்சோள புண்ணாக்கு தான் என்ன எடுத்தது நல்லா இருக்குங்க. நீங்க வாங்கிட்டு போய் எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? 10 உருப்படி இருக்குதுங்களா? கண்டிப்பா வாங்கிட்டு போய் ஒரு 10 டேஸ் மட்டும் போட்டு பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா, முதல்ல இப்ப பால் ஊத்திட்டு இருக்கிறீங்களா, அந்த பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாரம் கழிச்சு ஊத்துற பில்லை எடுத்து வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. அதுல ஃபேட் எவ்வளவு இருக்குது, SNF எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குது, பழைய ரேட் எப்படி இருக்குது, புது ரேட் இது கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாமே நீங்க லைவா பாருங்க. ஏன்னா இது நாங்க சொல்றதுனால கிடையாது, நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. என்னங்க ஐயா, இது 40 கிலோ வந்துட்டு 1600 ரூபா வருதுங்க. 20 கிலோ வந்து 800 ரூபா வருதுங்க. இந்த ரெண்டு பிரைஸ்ல தான் கிடைக்குது. விலை அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க, கம்மியாகவும் கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரைஸ் தான் தமிழகம் முழுவதுமே இதே பிரைஸ் தாங்க. இவரு கான்டாக்ட் பண்ணுவாருங்க. இவர் தான் வந்து கோயம்புத்தூர் நார்த் ரீஜன் ஃபுல்லா பாத்துருக்கிறாருங்க. நீங்க இவரோட நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. சரி, இவரோட நம்பர் வாங்கி வச்சுட்டு எப்ப போலாம் தீருதோ அப்ப போலாம் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இமீடியட்டா போட்டு விட்டுருவாருங்க.
சீக்கிரம் டெலிவரி கொடுக்கும்.
ஐயா, இந்த மக்காச்சோள புண்ணாக்கிங்க தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் டேன்வாஸ் இருக்காங்க இல்லைங்க ஐயா? ஆமாங்க. அவங்க வந்துட்டு இந்த ரிப்போர்ட்டை இதுல வந்துட்டு அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அனலைஸ் பண்ணி இதுல வந்துட்டு அதிக அளவு நார்ச்சத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அந்த நார்ச்சத்து வந்து என்ன பண்ணுது, நாமக்கல்ல தான் கொடுத்து அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோட உறுப்பு கல்லூரியான கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் நாமக்கல் இருக்குதுங்க ஐயா. அவங்க தான் வந்து இதுக்கு வந்து அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இதுல வந்து ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அப்ப நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு முக்கியமா ஒரு பால் கறக்கிற மாட்டுக்கு நார்ச்சத்து ரொம்ப அவசியங்க. நார்ச்சத்து இருந்தா மட்டும்தான் அதோட பால் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு அந்த பாலுடைய மகசூல் அதிகமாகும். அப்ப இதுல வந்துட்டு நார்ச்சத்து நல்லாவே இருக்குது. மத்த ஃபீட்ஸை கம்பேர் பண்றப்ப மக்காச்சோள புண்ணாக்கு CSR feeds மக்காச்சோள புண்ணாக்குல நார்ச்சத்து அதிக அளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. கண்டிப்பா நீங்க உபயோகப்படுத்திட்டு அண்ணா நம்பர் வாங்கிட்டு இவர்கிட்ட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சரிங்களா?
6%
கூடுதலா வரும். ஆமா.
இதுல வந்து
1 லிட்டர் கூடுதல் வருங்க. இது ஒரு 3 மாசம் 2 மாசம் கண்டினியூவா போகும்போது மாடு இளைக்காது.
இப்ப 100% இது வந்து மக்காச்சோள புண்ணாக்கை பத்தி இந்த வீடியோல நிறைய பார்த்திருப்பீங்க. நம்ம லைவாவே வந்துட்டு நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாமே வந்து செஞ்சு காமிச்சோம் இல்லைங்களா? இப்ப வேலவன் ட்ரேடர்ஸ் CSR feeds மக்காச்சோள புண்ணாக்கு எங்க கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா entire Pollachi south region, அதுக்கடுத்து கோயம்புத்தூர் சவுத், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு ஏரியால டீலர் பண்ணிட்டு இருக்கா. அது எடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்தான் வேலவன் ட்ரேடர்ஸ் பொள்ளாச்சி.
வேலவன் ட்ரேடர்ஸ் பொள்ளாச்சி. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9500294513, 8870840104.
ஸோ கண்டிப்பா நிறைய இந்த வீடியோல வந்துட்டு ஒரு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேங்க. யாராருக்கு மக்காச்சோள புண்ணாக்கு தேவையோ இப்ப இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து நாங்க கீழே போடுறோம். ஸோ அவங்களை டைரக்டா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா ரிசல்ட் அப்படிங்கிறது 7 நாள்ல தெரியுதுங்க. ஃபேட்டு SNF வந்து இன்க்ரீஸ் ஆகுது. உங்களோட காஸ்ட் வைஸுமே பால் வந்து அதிகமாகுது. கண்டிப்பா மக்காச்சோள புண்ணாக்கு வேணுங்கிற எல்லா கால்நடை விவசாயிகளுமே கீழே தெரியுற இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.